தினை அரிசியில் சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? தினை அரிசியும் துவரம் பருப்பையும் ஊற வச்சுருக்கேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிதத்தில் கடுகு, கருவேப்பிலை, பூண்டு, சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டுருக்கேன். இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடணும். பார்ப்போம். தக்காளியை வந்து மிக்சியில் ரெண்டு ஓட்டு ஓட்டிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போது இதில் மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி போட்டுக்கலாம். சாம்பார் பொடி நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி, தேவைன்னா மிளகா பொடியும் போட்டுக்கலாம், போதும். வதங்கிருச்சு. இப்போ காய்கறி போட்டுக்கலாம்.
அதான் வாடாத மாதிரி வைப்பா இலைய.
காய் போட்டு கொஞ்சம் கிளறி விடணும். கிளறி விட்டதுக்கப்புறம் இப்போ வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். நான் வந்து இரநூறு அரிசி நூறு பருப்பு ஊற்றி போட்டிருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி ஊற்றணும். இதில் தான் நான் வந்து அரிசியும் பருப்பும் அளந்தேன். இப்போ கொதி வந்தோடனே மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டால் ரெடி ஆயிரும். ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டேன். இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி அப்புறம் கொஞ்சம் நெய் ஊற்று நெய் ஊற்றினா கிண்டி விட்டால் சாப்பாடு ரெடி ஆயிரும். இதுக்கு சைடிஷ் அப்பளம். Thank you.